உரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்புக்கரங்கள் திட்டத்தினுடைய தொடக்க விழா நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் KN Nehru அவர்களே, கீதா ஜீவன் அவர்களே, மா சுப்பிரமணியன் அவர்களே, சேகர் பாபு அவர்களே, சென்னை பெருநகர மாநகராட்சியுடைய மேயர் திருமதி பிரியா அவர்களே, துணை மேயர் மகேஷ்குமார் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் பரந்தாமன் அவர்களே, தாயகம் கவி அவர்களே, துவக்கத்தில் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் IAS அவர்களே, செயலாளர் திருமதி ஜெயஸ்ரீ முரளிதரன் IAS அவர்களே, திரு சுதன் IAS உள்ளிட்ட அரசு உயர் அலுவலர்களே, உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகளே, என் கண்ணின் மணிகளாம் மாணவ செல்வங்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இனிமே நீங்க கவலைப்பட வேண்டாம். உங்களை இன்னும் கவனிச்சுக்கத்தான் இந்த அன்புக்கரங்கள் திட்டத்தை தொடங்கி இருக்கிறோம். நான் இருக்கேன், உங்களை பத்திரமா பார்த்துப்பேன். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள், பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாள். நம்ம தாய் நிலத்துக்கு தமிழ்நாடுன்னு பெயர் சூட்டின தமிழ்தாயின் தலைமகன் அவருடைய பிறந்த நாள். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம், திராவிட மாடல் ஆட்சிக்கு இலக்கணம் எழுதிய மாபெரும் தலைவருடைய பிறந்த நாள். இன்று இந்த திட்டத்தை தொடங்கி வச்சு இங்கே பேசின குழந்தைகளுடைய சிரிப்பு தான் அண்ணா அவர்களுக்கு நாங்கள் செலுத்துகிற மரியாதை. மிகுந்த மனநிறைவும் மகிழ்ச்சியும் நடந்துகிட்டு இருக்கிறேன். திராவிட மாடல் என்றால் எல்லோருக்கும் எல்லாம் எளிமையான விளக்கம் சொல்லிடலாம். ஆனால் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க உழைக்கிறதும் பாடுபடுறதும் எளிதானதல்ல. இந்திய சமூக சூழல்ல இவங்களுக்கெல்லாம் எதுவுமே தெரியாது, தெரியக்கூடாதுன்னு ஒதுக்கப்பட்ட சாமானிய மக்களுடைய எழுச்சி தான் திராவிட இயக்கம். அதனாலதான் மக்களுடைய மக்களா, மக்களுடைய குரலா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. மக்களுடைய தேவைகளை, இந்த சமூகத்துக்கு தேவையான மாற்றங்களை ஆட்சி பொறுப்பை பயன்படுத்தி இன்றைக்கு நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அரசியல் என்பது மக்கள் பணி, அது கடுமையான பணி. எங்களை பொறுத்த வரைக்கும் இங்க சொகுசுக்கு இடம் இல்லை. நீங்களே பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. காலையில ஒரு இடத்துல மக்கள் கூட பேசிக்கிட்டு இருப்பேன். ஈவினிங்கு பல நூறு கிலோமீட்டர் கடந்து இன்னொரு ஊர்ல இன்னொரு பகுதியில் மக்கள் கூட இருப்பேன். இந்த உழைப்பைத்தான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் கலைஞர் ஆகியோர் எங்களுக்கு கற்று தந்திருக்கிறாங்க. இப்படி எப்பவும் மக்களோட மக்களாக இருக்கிற காரணத்தினாலதான் கடைகோடி மனிதருக்கும் என்ன தேவைன்னு பார்த்து பார்த்து எங்களால் செய்ய முடியுது. அரசியல்னா பலர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏதோ ஆட்சி பொறுப்புக்கு வந்தோம், பொறுப்பை மறந்து பதவி மோகத்தில் இருந்தோம், சில கவர்ச்சி திட்டங்களை செஞ்சோம், மறுபடியும் பதவி மோகத்தோட தேர்தலுக்கு தயாராகும்னு சிலர் நினைக்கிறாங்க. ஆனால் எங்களுடைய அடிப்படையே பதவி அல்ல, பொறுப்பு தான். அதிகாரம் என்பது சாமானியனுக்காக போராடுவது. இன்னைக்கு தாயுமானவர் திட்டத்தோட ஒரு பகுதியா இந்த அன்புக்கரங்கள் திட்டத்தை தொடங்கி வச்சிருக்கிறோம். இதனால 6082 குழந்தைகளுக்கு மாதந்தோறும் 2000 ரூபாய் வழங்க போறோம். இது என்ன வாக்கரசியல் பண்றதா? காலையிலே பள்ளிக்கு பசியோடு வர குழந்தையோட வேதனையை பார்த்தேன். காலை உணவு திட்டத்தை உருவாக்கினேன். இன்னைக்கு 21 லட்சம் குழந்தைகளுக்கு நாள்தோறும் சூடா சுவையா சத்தான உணவை பரிமாறுறோம். இது என்ன வாக்கரசியலுக்காக பண்றதா?
சமூகத்தோட விளிம்பு நிலையில எண்ணிக்கையில சில நூறு சில ஆயிரம் மட்டுமே இருக்கிற மாற்றுத்திறனாளிகள், திருநர்கள் ஆகியோருக்கும் பார்த்து பார்த்து திட்டங்களை செயல்படுத்துறோம். இது என்ன வாக்கு அரசியலுக்காக பண்றதா? இன்னும் சொல்றேன், நம்ம திராவிட மாடல் அரசு என்ன மாதிரியான நெருக்கடியில ஆட்சி பொறுப்புக்கு வந்தோம்னு உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். கொரோனா பெருந்தொற்று காலத்துல உச்சக்கட்டத்தில் இருந்த நேரத்துல வந்தோம். ஏராளமான உயிர்கள் பறிபோச்சு, பலருடைய தொழில்கள்லாம் முடங்கி போச்சு, பல குடும்பங்களுடைய கொடுமையெல்லாம் பார்த்தோம். முதுகெலும்பு இழந்த பலவீனப்பட்டுச்சு. உடனே இந்தியாவுக்கே முன்மாதிரி அரசா கொரோனாவில் பெற்றோர் இழந்த 15,775 குழந்தைகளுக்கு 511 கோடியே 27 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கணும். இது என்ன வாக்கு அரசியலுக்காக பண்றதா? இல்லை. கொரோனாவில் பெற்றோர் இருவரையும் இழந்த குழந்தைகளுக்கு மாதந்தோறும் 3000 ரூபாய்ன்னு 2021 1148 குழந்தைகள், 2022 1112 குழந்தைகள், 2023 1012 குழந்தைகள்னு 3 ஆண்டுகளுக்கு நிதி உதவி வழங்கணும். இது என்ன வாக்கு அரசியலுக்காக பண்றதா? இல்லை. சமூக சேவை இல்லங்கள் மற்றும் அரசு குழந்தை இல்லங்கள்ல தங்கி இருக்கக்கூடிய 1400 பெண் குழந்தைகளுக்கு தற்காப்பு மற்றும் விளையாட்டு பயிற்சிகள் வழங்குகிறோம். இது என்ன வாக்கு அரசியலுக்காக பண்றதா? இல்லை. சிறப்பு தத்தெடுப்பு நிறுவனங்கள் இருக்கிற ஊட்டச்சத்து குறைபாடுகள், அந்த குறைபாடுள்ள குழந்தைகளுக்கு தாய்ப்பால் வழங்க அனைத்து சிறப்பு தடுப்பு நிறுவனங்களையும் தத்தெடுப்பு நிறுவனங்களையும் தாய்ப்பால் வங்கியோடு இணைச்சிருக்கிறோம். இது என்ன வாக்கு அரசியலுக்காக பண்றதா? இல்லை. இப்படி ஏராளமான திட்டங்களை முன்னெடுப்புகளை எங்களால் பட்டியலிட்டு சொல்லிக்கொண்டே இருக்க முடியும். இதுக்கும் வாக்கு அரசியலுக்கு என்ன தொடர்பு இருக்கு? வாக்கு என்பது மக்களின் நம்பிக்கையை பெற்றுவதற்கான அடையாளம். அந்த நம்பிக்கையை பெறும் கொள்கையும் செயல் திட்டமும் உழைப்பும் எங்ககிட்ட இருக்கு. அந்த நம்பிக்கையினால் பெறப்பட்டிருக்கும் இந்த பொறுப்பு சமூகத்தினுடைய கடைகோடி மனிதரையும் கை கொடுத்து மேலே தூக்கி விடுறதுதான் வாய்ப்பு. அந்த கையாகத்தான் என்னுடைய கை இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படித்தான் இருந்துகிட்டு இருக்கு.
பெற்றோர் வேலைக்கு போறாங்கன்னு குழந்தைகளுக்கு காலை உணவு கொடுக்கிறோம். பெற்றோரே இல்லாத குழந்தைகளை, சிங்கிள் பேரண்ட் இருக்கக்கூடிய குழந்தைகளை பார்த்துக்கணுமே என்ற எண்ணம் வந்துச்சு. அந்த அடிப்படையில் உருவானதுதான் இந்த அன்பு கரங்கள் திட்டம். இந்த திட்டத்துக்காக மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொல்லி, பெற்றோர் இருவரையும் இழந்த குழந்தைகள், பெற்றோர்ல ஒருவர் இறந்து மற்றொருவர் கைவிடப்பட்ட குழந்தைகள், பெற்றோர்ல ஒருவர் இறந்து மற்றொரு பெற்றோர் மாற்றுத்திறனாளியாக இருப்பவரின் குழந்தைகள், பெற்றோர்ல ஒருவர் இறந்து மற்றொரு பெற்றோர் சிறையில் இருந்தா அவங்களுடைய குழந்தைகள், பெற்றோர்ல ஒருவர் இறந்து மற்றொருவர் பெற்றோர் உயிருக்கு ஆபத்தான நோய்களோடு வாழ்ந்து வராங்கன்னா அவங்களுடைய குழந்தைகள்னு கணக்கெடுக்க சொன்னோம். அப்படி முதல் கட்டமா கண்டறியப்பட்ட 6082 குழந்தைகளுக்கும் பள்ளி படிப்பை முடிக்கிற வரைக்கும் இனிமேல் மாதந்தோறும் 2000 ரூபாய் உங்க பேங்க் அக்கவுண்ட்ல வரவு வச்சுடுவோம். உங்களுக்கு 18 வயசு ஆகிற வரைக்கும் நீங்க கல்வியை தொடர இந்த உதவித்தொகை வழங்கப்படும். நீங்க பள்ளி படிப்பை முடிச்ச பிறகு கல்லூரி கல்வி மற்றும் உரிய திறன் மேம்பாட்டு பயிற்சிகளுக்கு வழங்க உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். நீங்க எல்லோரும் படிச்சு முன்னேறி வரணும். இதுதான் என்னுடைய விருப்பம், எங்களுடைய லட்சியம். இந்த லட்சியத்திற்கு துணையாகும் நம்ம திராவிட மாடல் அரசின் கரம்தான் அன்பு கரம். நாளைக்கு நீங்க படிச்சு டாக்டரா, இன்ஜினியரா, சயின்டிஸ்டா, ஐஏஎஸ்ஆ, ஐபிஎஸ்ஆ, அதிகாரியா, அரசியல்வாதியா உயர்ந்து இந்த சமூகத்துக்கு, இந்த சமூக மக்களுக்கு சேவையாற்றணும். உங்களுடைய வெற்றி தமிழ்நாட்டோட ஹிஸ்டரியை சொல்லணும். அதுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டா, உங்க ஃப்ரெண்டா, உங்க பேரண்டா இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கேன், இருப்பேன். நன்றி, வணக்கம்.
இப்போது அன்புக்கரங்கள் திட்டம் தந்துள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திராவிட மாடல் 2.0 மூலமும் பல்வேறு திட்டங்களை நமக்கு தர இருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு விழா பேருரையாற்றியமைக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்புக்கரங்கள் திட்டத்தின் மூலம் பயனடைய உள்ள பிள்ளைகளுக்கு அடையாள அட்டையினை வழங்கி சிறப்பிக்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ரம்யா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பெற்றோரை இழந்த ரம்யா தற்போது தன் அக்காவுடன் வீட்டிலிருந்து வருகிறார். அக்காவின் பராமரிப்பில் சிறுமி ரம்யா இருக்கிறார். அவருக்கு மாதந்தோறும் 2000 ரூபாய் உதவித்தொகையாக வழங்கப்பட உள்ளது. இதற்கான அடையாள அட்டை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்குகிறார்கள். மாணவி கோபிகா அவர்கள், பெற்றோரை இழந்த கோபிகா தந்தை வழி தாத்தா பாட்டியின் பராமரிப்பில் இருக்கிறார். 7வது படிக்கும் கோபிகா தற்போது அன்புக்கரங்கள் திட்டத்தில் இணைகிறார்.
ஸ்வேதாஸ்ரீ அவர்கள் சிறு வயதிலேயே பெற்றோரை இழந்து தாய் வழி பாட்டியின் பராமரிப்பில் தற்போது இருக்கிறார். அரசு பள்ளியில் 8ஆம் வகுப்பு பயின்று வரும் ஸ்வேதாஸ்ரீ அன்புக்கரங்கள் திட்டத்தின் பயனாளி. தீக்ஷா அவர்கள் பெற்றோரை இழந்து தற்போது பாட்டியின் பராமரிப்பில் பள்ளியில் பயின்று வருகிறார். தமிழரசு தாஸ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தமிழரசு தாஸ் தன் தாயை இழந்திருக்கிறார். தந்தை இருதய நோயால் பாதிக்கப்பட்டு தற்போது சித்தப்பாவின் அரவணைப்பில் இருக்கிறார். காயத்ரி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். காயத்ரி அவர்களும் தனது தாயை இழந்தவர். தந்தை சிறுநீரக பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அனீஷ்குமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பெற்றோர் இருவரையும் இழந்த அனீஷ்குமார் தற்போது தந்தை வழி பாட்டியின் பராமரிப்பில் 6ஆம் வகுப்பு பயின்று வருகிறார். பெற்றோரை இழந்த முகமது சித்திக் அவர்கள் தாய்மாமா மற்றும் அத்தையின் பராமரிப்பில் இருக்கிறார். தற்போது அவரும் அன்புக்கரங்கள் திட்டத்தின் பயனாளியாகிறார். மதுபாலா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பெற்றோர் இருவரையும் இழந்த மதுபாலா அவர்கள் தற்போது அன்புக்கரங்கள் திட்டத்தின் பயனாளிக்கான அடையாள அட்டையினை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடமிருந்து பெறுகிறார். பிரீத்திகா அவர்கள் பெற்றோர் இருவரையும் இழந்து தாய் வழி தாத்தா பாட்டியின் பராமரிப்பில் தற்போது 7ஆம் வகுப்பு பயின்று வருகிறார். இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அரவணைப்பில் அன்புக்கரங்கள் திட்டத்தில் இணைகிறார். தொடர்ந்து அன்புக்கரங்கள் திட்டம் மூலம் கல்லூரிகளில் தங்களுக்கு பிடித்த பாடப்பிரிவில் சேரவுள்ள உயர்கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினிகள் வழங்கப்பட உள்ளன. அஜித்குமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அஜித்குமார் அவர்கள் BE EEE அவருக்கு பிடித்த பாடப்பிரிவை தேர்ந்தெடுக்கிறார். லாயலா இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் அவர் பயின்று வருகிறார். தொடர்ந்து அழகு மேகலா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். Mount Tabor medical mission hospital புதுக்கோட்டையில் அவருக்கு பிடித்த பாடப்பிரிவில் தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவரை படிக்க வைக்கிறார். சக்தி ரத்திக் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். BE ECE Hindustan engineering மற்றும் டெக்னாலஜி கல்லூரியில் தமிழ்நாடு அரசின் மூலமாக உயர்கல்வி பயின்று வருகிறார். மனிஷா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். BE CSE SRM Valliammai பொறியியல் கல்லூரியில் பயின்று வருகிறார். தற்போது அவருக்கான மடிக்கணினி வழங்கப்படுகிறது. அவர்களுக்கு பிடித்த பாடப்பிரிவிலேயே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை சேர்த்திருக்கிறார்கள். லோகேஷ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். BE EEE Bannari Amman institute of technology சத்தியமங்கலில் பயின்று வருகிறார். தற்போது அவருக்கான மடிக்கணினி வழங்கப்படுகிறது. தருண் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மீனாட்சி பொறியியல் கல்லூரியில் BTech பயின்று வருகிறார்.
கார்த்திக் அவர்கள் வேலம்மாள் பொறியியல் கல்லூரியில் BE EEE பயின்று வருகிறார். தற்போது அவருக்கான மடிக்கணினி வழங்கப்படுகிறது. இப்படி ஒவ்வொரு பிள்ளையின் உயர்கல்வியையும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உறுதி செய்கிறார்கள். சுஜி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தந்தை ரோவர் பார்மசி கல்லூரியில் BSc nursing படித்து வருகிறார். அவருக்கான மடிக்கணினி வழங்கப்படுகிறது. அஸ்வதி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். VOC வேளாண்மை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் BSc agri பயிலும் மாணவி. மணிபாலன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கடலூர் பெரியார் கலைக்கல்லூரியில் BSc microbiology மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்.